திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் 92 அல்லைல் – இரவு, வசனங்கள் 1 முதல் 21 வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
والليل إذا يغشى،
இரவு மூடிக்கொள்ளும் போது அதன் மீது சத்தியமாக.
والنهار إذا تجلى،
பகலில் ஒளிரும்போது அதன் மீது சத்தியமாக.
وما خلق الذكر والأنثى،
ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக.
إن سعيكم لشتى.
உங்கள் முயற்சி பலவாறாக உள்ளது.
فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى.
தர்மம் கொடுத்து அல்லாஹுவை அஞ்சி நல்லவற்றை உண்மையாக்கியவருக்கு எளிதானதை நோக்கி வழிகாட்டுவோம்.
وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى.
கஞ்சத்தனம் செய்து புறக்கணித்து நல்லவற்றை பொய்யென கூறியவருக்கு சிரமமான பாதையையே காட்டுவோம்.
وما يغني عنه ماله إذا تردى.
அவன் நரகத்தில் விழும்போது அவனது செல்வம் அவனை காப்பாற்றாது.
إن علينا للهدى،
நேர்வழி காட்டுவது நமது பொறுப்பாகும்.
وإن لنا للآخرة والأولى.
மறுமையும் இம்மையும் நமக்குரியதே.
فأنذرتكم نارا تلظى
கொழுந்து விட்டெரியும் நரகத்தை பற்றி உங்களை எச்சரிக்கிறேன்.
لا يصلاها إلا الأشقى،
பாக்கியம் இழந்தவனை தவிர யாரும் அதில் நுழைய மாட்டார்.
الذي كذب وتولى،
அவனே பொய்யென கூறி புறக்கணித்தான்.
وسيجنبها الأتقى،
இறையச்சமுடையவர் அதை விட்டும் தூரமாக்கப்படுவார்.
الذي يؤتي ماله يتزكى.
அவர் தூய்மையடைவதற்காக தனது செல்வத்தை கொடுத்தவர்.
وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى.
யாருக்கும் திருப்பிச் செலுத்த வேண்டிய எந்த கைமாறும் அவருக்கு இருக்கவில்லை, உயர்ந்தவனாகிய அல்லாஹுவின் முகத்தை நாடுவதைத் தவிர.
ولسوف يرضى.
விரைவில் அவர் திருப்தி அடைவார். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.